Mathiyaayutham channel மூலம் அன்பு நண்பர்களுக்கு அன்பு வணக்கங்கள். நண்பர்களே, இது கேளுங்கள் தரப்படும் பகுதி. வாருங்கள், என்ன கேள்வி அப்படிங்கிறத பார்ப்போம். Mathiyae Aayutham வழங்கும் கேளுங்கள் தரப்படும் பகுதி நூத்தி பத்தொன்பது. இந்த பகுதிக்கான கேள்வி: Sir, good evening. I got one doubt, please clarify. I got two customers, one for Jeevan Akshay six, another Jeevan Saathi. After deferment period over, they were paid annuity in March two thousand twenty-four. In my club advisor, I have noticed that these two lives are shown in current year exit list, where I remember that as long as customer receives annuity, the life will count for club member. I have come across one central office circular to this effect. Kindly clarify it. If available, please share the circular. அப்படின்னு ஒரு கேள்வியை கேட்டிருக்காரு. அதாவது அவர்கிட்ட வந்து ரெண்டு கஸ்டமரு, ஒருத்தர் வந்து ஜீவன் அக்ஷய் சிக்ஸ்ல போட்டிருக்காரு, ஒருத்தர் ஜீவன் சாந்தியில போட்டிருக்காரு. ஜீவன் அக்ஷய் சிக்ஸு, ஜீவன் சாந்தி ரெண்டும் வந்து பென்ஷன் பிளானு. டிஃபர்மெண்ட் பீரியட் முடிஞ்ச உடனே பென்ஷன் துவங்கின உடனே அவருடைய கிளப் அட்வைசர்ல அந்த ரெண்டு லைஃபும் அந்த வருஷத்தோட முடியுது அப்படின்னு காட்டுது. ஆனா நான் எங்கேயோ படிச்ச ஞாபகம் இருக்கு ஒரு சர்க்குலர்ல, அவரு ஆனுட்டி வாங்குற வரைக்கும் நமக்கு வந்து அது லைஃப்ல வந்து கவுண்ட்ல இருக்கும் அப்படின்னு எனக்கு படிச்ச ஞாபகம் இருக்கு. அந்த சர்க்குலர் இருந்தா எனக்கு ஷேர் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி நண்பர் கேட்டிருக்காரு. நண்பருடைய நினைவு மிக சரி. அந்த சர்க்குலரை இப்போது நண்பருக்காக நான் ஷேர் செய்யறேன். இது பலருக்கும் இது பயன்படும் என்பதால இத கேளுங்கள் தரப்படும் பகுதி மூலமா நம்ம நண்பருக்கு வந்து நான் விடையை சொல்றேன். இதுதான் அதோடைய சர்க்குலர். இருபத்தி ஏழு பதினொன்னு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல வந்த circular regarding credit for total number of lives in force under Jeevan Saathi plan for club membership. It has been decided by the competent authority to give credit for total number of life under Jeevan Saathi plan for both immediate and deferred annuity to agents for entry or continuation in the club as under.
The credit for total number of lives will be allowed as long as the annuity for the plan is payable under both immediate and deferred annuity till the exit of primary annuitant. You are requested to bring this to the notice of all concerned அப்படின்னு சொல்லி இந்த சர்க்குலர் காப்பி இருக்கு. அந்த கிளப் அட்வைசர்ல ரெண்டு லைஃப் எக்ஸிட் ஆனதா காட்டினது ஏதோ சம் மிஸ்டேக்கு. நீங்க பிரான்ச்சுக்கு வந்து இமீடியட்டாக நீங்க வந்து அதை ரெஃபர் பண்ணலாம். திருப்பி வந்து உங்களுக்கு அதை கண்டிப்பாக ரெண்டு லைஃப் பிரைமரி ஆனுட்டியன்ட் வந்து ஆனுட்டி வாங்குற வரைக்கும் உங்களுக்கு நம்பர் ஆஃப் லைஃப்ல அது அலோவ் பண்ணுவாங்க. அதுக்கு ஒரு தெளிவான சர்க்குலர். சரி, அடுத்த ஒரு கேள்வி வந்திருக்கு. அடுத்த கேள்வியும் பார்த்துடலாம். அடுத்த கேள்வி, sir, what status shows seven seven two? இதுவும் ஒரு கிளப் அட்வைசர் லிஸ்ட்ல வந்தது. என்ன காட்டியிருக்காங்க அப்படின்னா, பாலிசி நம்பரு, நேமு, ஸ்டேட்டஸு. அதுல வந்து ரெண்டு பாலிசி வந்து பாலிசியோட ஸ்டேட்டஸ் வந்து செவன் செவன் டூன்னு காட்டுது இல்லையா? தேர்ட்டி ஒன் காட்டுது, ஃபார்ட்டி ஒன் அப்படின்னு காட்டுது, எண்பத்தி ஒன்னு அப்படின்னு காட்டுது, செவன் செவன் டூ அப்படிங்கிறது காட்டுது. அப்ப இந்த செவன் செவன் டூ ஸ்டேட்டஸ்னா என்ன அப்படின்னு சொல்லி நண்பர் கேட்டிருக்காரு. அதற்கான பதில், annuity policy has been rectified. Policy data has been merged into the I P P master, அதாவது individual pension plan master. Status code will move from seventy two to seven seven two. Annuity பாலிசியில பாலிசி மாஸ்டர் பாலிசி டேட்டாவோட மெர்ச் ஆன உடனே வரக்கூடிய ஸ்டேட்டஸ் வந்து முதல்ல செவன்டி டூ அப்படின்னு இருந்தது. அந்த செவன்டி டூவை வந்து இப்ப செவன் செவன் டூவாக மாத்திருக்காங்க. For plans where annuity master is created out of surrender, status code will continue as fifty two. Annuity master வந்து சரண்டர்னால கிரியேட் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா ஸ்டேட்டஸ் கோட் வந்து ஃபிஃப்டி டூ அப்படிங்கிறது அப்படியே ஃபிஃப்டி டூவா கன்டினியூ ஆகும். Under plan number one twenty two where annuity master is created for spouse annuity on death of life assured, status code will change from seventy one to seven seven two. Plan number நூத்தி இருபத்தி ரெண்டுல பாலிசி போட்டவர் இறந்துடுறாரு, அவங்களுடைய மிஸ்ஸஸுக்கு வந்து நம்ம பென்ஷன் கொடுக்கணும் அப்படின்னா அதுக்கு அப்ப ஸ்டேட்டஸ் வந்து முதல்ல செவன்டி ஒன்னா இருந்தது, இப்ப செவன் செவன் டூவாக மாறி இருக்கு. அதே மாதிரி for plan number one one four Jeevan Aadhaar on admission of death claim of life assured not dependent annuity master is created and merged, status will move from eighty to seven seven two. Jeevan Aadhaar பிளான்ல லைஃப் அஸ்யூர்ட் டெத் ஆயிட்டார்னா டிபெண்ட்டுக்கு வந்து நம்ம ஆனுட்டி கொடுப்போம். அப்ப வந்து ஸ்டேட்டஸ் வந்து முதல்ல எண்பத்தி ரெண்டு அப்படின்னு இருந்தது, இப்ப அதை செவன் செவன் டூவாக மாத்திருக்காங்க. அதே மாதிரி for plan number one thirty six Jeevan Vishwas on admission of death claim or on vesting of maturity claim and on ratification of annuity master status code will move to seven seven two from eighty two or eighty three. இதே மாதிரி ஜீவன் விசுவாசில் டெத்து கிளைம் ஆனாலும் சரி, இல்லை மெச்சூரிட்டி கிளைம் வந்து வெஸ்டிங் ஆனாலும் சரி, இல்லை ஆனுட்டி மாஸ்டரை வந்து நீங்கள் ரேட்டிஃபிகேஷன் பண்ணுற மாதிரி இருந்தாலும் சரி, ஸ்டேட்டஸ் கோடு வந்து எண்பத்தி ரெண்டு ஆர் எண்பத்தி மூணா இருந்தது, இப்போ செவன் செவன் டூவாக மாற்றப்படுகிறது. For plan number one one seven Jeevan Sarita on ratification of policy either on death on vesting of policy status will move to seven seven two from seventy-five, eighty-three, ninety-four, ninety-five. Jeevan Sarita பிளான்ல அதே மாதிரி டெத் ஏற்பட்டாலோ இல்லை வெஸ்டிங் அப்பையோ ஸ்டேட்டஸ் வந்து செவன் செவன் டூவாக மாற்றப்படுது. முதல்ல செவன்டி ஃபைவ் அல்லது எண்பத்தி மூணு, தொண்ணூற்றி நாலு, தொண்ணூத்தஞ்சா இருந்தது வந்து இப்போ செவன் செவன் டூவா மாறுது. Under plan number eight fifty or eight fifty eight Jeevan Shanti on death of either or both annuitant status will move to seven seven two from seventy one or seventy five. அதே மாதிரி ஜீவன் சாந்தி பிளான்ல ஜாயின் லைஃப் போட்டிருப்பீங்க. ஜாயின் லைஃப்ல ஒரு ரெண்டு பேருமோ இல்லை யாரோ ஒருத்தரோ டெத் ஆகிட்டாரு அப்படின்னா அந்த ஸ்டேட்டஸ் வந்து முதல்ல seventy one or seventy five அப்படின்னு இருந்தது, இப்போ செவன் செவன் டூவாக மாற்றப்படுது. அப்போ நீங்க சொன்ன அந்த ரெண்டு பாலிசியும் செவன் செவன் டூ இதுல எது அப்ளை ஆகுது அப்படிங்கிறத பாருங்க. பொதுவாக அது வந்து ஒரு பென்ஷன் ப்ராடக்டா இருக்கும். பிரைமரி ஆனிட்டியன் வந்து டெத்தாக இருப்பாங்க, ஸ்பௌஸுக்கு பென்ஷன் கொடுக்கக்கூடிய ஒரு பாலிசியா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பாருங்க, நீங்க கொடுக்கக்கூடிய அந்த பாலிசி நம்பர் மட்டும்தான் அதுல இருக்கு. அது என்ன பிளான் அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் எனக்கு இல்லை. அப்ப இந்த மாதிரி பிளானுக்கு தான் அந்த status seven seven two அப்படிங்கிறது எந்தெந்த கண்டிஷன்ல வரும் அப்படிங்கிறதுக்கான விளக்கம் தான் உங்களுக்கு நான் கொடுத்துருக்கேன். நண்பர்களே, இந்த வாரம் இந்த ரெண்டு கேள்வியுமே ஒரு வித்தியாசமான கேள்விதான், உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதா இருக்குன்னு நம்புறேன். நண்பர்களே, மீண்டும் மற்றொரு பகுதியில் உங்களை சந்திக்கின்றேன். உங்களது கேள்விகளை அனுப்ப வேண்டிய WhatsApp number nine double four three seven six double three double one, email I D Mathi L I C six three at Gmail dot com. ஒரு முகவர் ஒரு கேள்வியை கேளுங்க, அனைவருக்கும் பயன் தரக்கூடிய கேள்வியை கேளுங்க. கேளுங்கள், கற்றுக்கொள்வோம், வளர்வோம். மீண்டும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பன் R Mathiyazhagan, retired S B A, Mathiyae Aayutham பயிற்சி மையத்தின் செயல் தலைவர். நன்றி நண்பர்களே, வணக்கம்.